ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கி வந்து எங்கள் சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ரவையில் வந்து கேசரி தான் செய்திருக்கிறோம். அகிலேஷன் பிறந்த நாளுக்காக நாங்கள் பிறந்த நாளுக்கு முதல் நாளைக்கு நாங்கள் செய்தது தான் இந்த கேசரி. இந்த கேசரியை வந்து நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு முதல் முதல் வந்திருக்க நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டியை வச்சுட்டோம். சட்டிக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக நெய் விட்டுருக்குறோம். இப்போ நெய் வந்து கொதிச்சிட்டுது. இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சமாக ப்ளம்ஸும் ஐம்பது கிராம் கஜுவும் எடுத்துருக்குறோம். இப்போ இதை நாங்கள் வந்து நெய்யுக்க போடுவோம். இப்போ நாங்கள் கஜுவாக போட்டுக்கொள்கிறோம், ப்ளம்ஸை போட்டுக்கொள்கிறோம். ப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் ஊதி வெதும்பி வர நாங்கள் இதை ரக்கிக்கொள்ள சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ளம்ஸ் எல்லாம் ஊதி வெதும்பின மாதிரி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கிலோ ரவை எடுத்திருக்கிறோம். வடிவாக எல்லாம் அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற ரவையை வந்து இந்த நாங்கள் வறுத்த நெய்யுக்குள்ளேயே வந்து விட்டு இந்த ரவையை வடிவாக வறுத்து எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் ரவையை வந்து வறுத்தெடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா நல்ல சொரசொரப்பாக நல்ல பதத்தில் வந்து வறுத்து எடுத்துருக்குறோம். இது நாங்கள் உப்புமா செய்கிற பதம் மாதிரி நீங்கள் வறுத்தெடுத்தால் சரி. இங்கே நாங்கள் பால் வந்து எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த பாலை இந்த சட்டிக்குள்ளே வந்து விட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் பெரிய சட்டி ஒன்று எடுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னா கிண்டுறதுக்கு சுகமாக இருக்கும்ன்றக்காக பெரிய சட்டி எடுத்து நாங்கள் இப்போ நாங்கள் மிச்சத்துக்கு கொஞ்சம் தண்ணியும் வந்து சேர்த்துக்கொள்கிறோம்.
இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள கேசரி பவுடரை வந்து போட்டுக்கொள்ளும். கேசரி பவுடர் வந்து போட்டுக்கொள்கிறோம். ஒரு கணக்குக்கு போடுறோம், பிறகு கலரை பார்த்துட்டு பிறகு போட்டுக்கொள்வோம். கொஞ்சம் மஞ்சள் தன்மையில் கிடக்குது. அப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சமாக போட போகிறோம். இது வந்து மஞ்சள் கலர்லான் இருக்குது. நாங்கள் பார்ப்போம், பார்த்துட்டு பிறகு தேவைன்னா போட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் இவ்வளோ சீனி வந்து எடுத்துருக்கிறோம். இப்போ சீனியை வந்து இதுக்காக போட்டுக்கொள்வோம். வடிவாக கலந்து விடுவோம். எல்லாரும் வந்து சீனியை கடைசியாக தான் போடுறது. கடைசியாக போட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிண்ட வேணும் மாதிரி இருக்கும். இது வந்து நாங்கள் லேசாக்குன்றதுக்காக பாலுக்குள்ளேயே சீனியை போட்டுக்கிறோம். சீனி கரையாட்டுக்கும் கரைஞ்சா போல் ரவையை போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ சீனி சாப்பாடு வந்து செய்கிற வழியாக நாங்கள் இப்போ கொஞ்சமாக உப்பு வந்து போட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் வறுத்து எடுத்து வச்சுருக்கிற ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி கொண்டு இருக்கணும்.
கைவிடாமல் தொடர்ந்து கிண்டிக்கொண்டே இருக்கணும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி கொண்டு கிண்டுவோம்.
அம்மா.
இப்போ நாங்கள் நெய்யில் வறுத்தெடுத்து வச்சிருக்கிற அந்த ப்ளம்ஸையும் கஜுவையும் போட்டுக்கொள்கிறோம். இதோட நாங்கள் கொஞ்சமாக நெய்யையும் வந்து விட்டுக்கொள்கிறோம். நெய் வந்து கூட விட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கேசரி வந்து நாங்கள் ஃபுல்லாக கிண்டி முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் இதை எடுத்து ரேக்கில் வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். நாங்கள் எவ்வளவு தண்ணி விட்டோம்னு பார்த்தீங்களானே அதெல்லாம் அப்படியே கட்டியாக வந்துட்டுது. கரண்டியால் விழாத அளவுக்கு கட்டி ஆயிட்டுது. வார் ஒரு ஷேப்புக்கு அமர்த்தி எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் மற்ற ரெண்டாவது ரேக்கையும் வந்து போட்டுக்கொள்கிறேன்.
இதையும் வந்து நாங்கள் ஒரு ஷேப்புக்கு வடிவா வாழையிலையால் வடிவா அமுத்தி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூன்றாவது ரேத்தட்டுக்காக போட்டுட்ருக்கேன். இதையும் நாங்கள் ஷேப் பண்ணி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கேசரியெல்லாம் கிண்டி முடிச்சு இந்த ரேத்தட்டு எல்லாத்துக்கும் போட்டிருக்கிறோம். பாருங்க, மூன்று ரேத்தட்டுக்கை வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். பார்த்தீங்களோ, எல்லாம் ப்ளம்ஸ் கஜு எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இதை ஒரு மணித்தியாலம் இப்படியே வைக்க வேணும். வச்சுட்டு ஒரு மணித்தியாலம் கழிச்சு தான் நாங்கள் இதை வந்து நாங்கள் இன்னொரு இதில் கொட்டி பீஸ் பீஸாக வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ தான் நல்ல வடிவாக இறுகி கட்டியாகி வர வேணும் இது. ஓகே, ஒரு மணித்தியாலம் கழித்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கேசரி வந்து ரேக்கை போட்டு ஒரு மணித்தியாலம் ஆச்சுது. இப்போ நாங்கள் இதை வந்து நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்வோம் எங்கள்கிட்ட சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கண்ட எங்களுக்கு ஏற்ற ஒரு விதத்துக்கு ஒரு சும்மா ஒரு பேட்டர்னில் வெட்டி எடுத்துக்கொள்வோம். நான் வந்து பேட்டர்னுக்கு வெட்டி இல்லை, சும்மா சதுர சதுர பீஸாகவே வெட்டி எடுக்க போகிறேன். இந்தியாவில் பார்ப்பீங்களா, இங்கே அந்த துண்டு உண்டு, அதை நான் தான் சாப்பிட்டுட்டு எப்படி கிடக்குன்னு பார்க்குறதுக்காக சும்மா சாப்பிட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா கத்தியில் வேறங்கோ பெருசாக ஒட்டவே இல்லை.
பார்த்தீங்களோ எப்படி இருக்குண்டு? நல்லா சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு வந்து ப்ளம்ஸ் உண்டு எங்கள் காணையில் ப்ளம்ஸ் வந்து இருக்கிறதா பார்ப்போம். ப்ளம்ஸும் கஜுவும் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து செய்து செய்து பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேசரி எல்லாமே நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். பாருங்க, இது ஒரு டிசைனில் வெட்டி எடுத்துருக்குறோம். இது சும்மா சதுர சதுரமாக வெட்டி எடுத்துருக்குறோம். ஓகே, எங்களோட வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.